அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வணக்கம். தொட்டனை தூர மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூரம் அறிவு.
இப்படி இப்படி வந்துரு, இப்படி வந்துரு பாடுவேன்.
பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெறும்.
அப்படியே பாடிக்கிறாரு
இதை அறிந்து கொண்ட நான் மங்களபுரி நாட்டில் விஜயசேகரன் என்ற பெயரோடு நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கோ சிறிய வயதிலே திருமணம் நடந்தது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஒரு மகள் பிறந்தாள். அந்த மகளுக்கு பத்மாவதி என்று பெயர் சூட்டினேன். என்னுடைய மனைவி இறந்து விட்டார். என்ன செய்வது? என்னுடைய குழந்தையை நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தரமாக வசந்தரா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்தேன். ஆனால் அவளோ தினம் தினம் என்னுடைய மகளை கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார். என்ன செய்வது? இந்த நிலையிலும் அவளிடத்தில் ஒப்படைத்துவிட்டு காட்டிற்கு சென்றேன். வேட்டையாடிவிட்டேன். இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும். அழகு
ஐயா எஜமா வணக்கம்.
பாப்பா,
எஜமா வணக்கங்க.
நலமாடு இருக்க வேண்டும். ஏன் காலதாமதமா வர?
ஐயா நான் தேவசம் குத்துட்டு வரேன். ஐயா தேவசம் குத்துட்டு வரேன்.
என்ன சொல்ற?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவி, நாங்க ரெண்டு குழந்தைங்க, ஒரே நாள் தான் பிறந்தோம், ஒத்துமையாக தான் வளர்ந்தோம், ஒத்துமையாக தான் எங்கள் அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ரெட்ட பிறவி. சரி. ம் ம் சரி.
ஆனால் எங்கள் அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன்.
வஞ்சனக்காரன் என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்னை தள்ளி விட்டு என் பாலே குடிச்சிடுவான். இது வஞ்சனை தானே.
ஆமா.
ஐயா ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழு கொழுனுக்கிறான்.
ம் சரி.
நான் அரை பால் குடிச்சனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன்.
ம் அதுக்காக ம்
நானும் எங்கள் அண்ணனும் இந்த தெருவில் நான் போனோடனே இந்த ஜனங்கள்லாம் எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக கூப்பிட்றாங்க.
எப்படி கூப்பிடுறாங்க?
வாடா குண்டா வாடா குண்டா வாடா குண்டான்றாங்க.
சரி.
அந்த தெப்புல குடு குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ம்
ஆனால் இதே ஜனங்க என்னை ரொம்ப கேவலமாக கூப்பிட்றாங்க.
எப்படி கூப்பிடுறாங்க?
அட சப்பை, அட பீக, அட கருவாடு, அட வாழ வாழை, அட வால் டியூப்பு, அட லெதரு, ஃபுட்பாலு
டேய், எங்க இருக்குது ஃபுட்பாலு?
அப்படி என்னை கேவலமாக கூப்பிட்றாங்க.
அப்படி கூப்பிடுறாங்க.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறானே, அரை பால் குடிச்சனே, நான் பக்கியா போட்டேனே, அவனை போட்டு
சரி. ம் அப்படி ஒரு எண்ணம் உனக்கு.
அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
சரி.
எங்கள் அப்பா கைடி பாரு பூச்சி பாரு கொஞ்சம் வாங்கியாந்து வச்சிருந்தாரு.
ம் ம் சரி.
அதில் ஒரு புடி அள்ளேன், தண்ணி விட்டு கத்தியா பேசிக்கின்னு எங்கள் அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்கே போய் தட்டுறது கப்புனு படுத்துக்கின்னு போய் தொறிஞ்சு போச்சு.
அடப்பாவி. ம்
என் கூட ஜனங்க போன்னு அழுகுறாங்க.
சரி.
நான் எழுந்து பார்த்தா அடடே நம்ம அண்ணன் மேலுக்கு போட்டான், இன்னைக்கு பாலுக்கு பிறகு சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீக்கிட்டு போய் பார்த்தா எங்கள் அப்பா சேர்த்து போட்டுக்கிறான்.
பார்த்தா ஏன் என்னாச்சு?
எங்கள் அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை திறந்தோறும் அவன் குடிச்சிட்டு இருக்கிறான்.
எங்க அப்பா குடிச்சிட்டு இருக்கிறான்.
அடச்சே, சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை?
என்ன பண்றது சொல்லுங்க.
என்ன பண்றதா? சரி போகட்டு விடு.
அடியேறு அடியேற மன்னிக்கவும்.
சரி, இருந்தாலும் நீ ஒரு விளையாட்டு பிள்ளை.
சரி ஐயா, நல்லது.
ஆமா, நாம காட்டிற்கு வந்து நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது.
ஆமாங்க உண்மை.
வேட்டையாடி விட்டோம். நாட்டிற்கு செல்ல வேண்டும்.
ஆமாங்க, நான் கூட என் பொண்டாட்டி கஷ்டத்துல பார்த்தே அவன் ஐயா.
என்னுடைய மனைவி வசந்தராவை பார்க்கணும். ஓ மண், உன்னுடைய மனைவி பேர் கசந்திராவா?
அம்மா கிட்ட தான் வேலை செய்கிறாங்க, அம்மா கிட்ட தான் வேலை செய்கிறாங்க.
அப்படியா? சரி, புறப்பட்டு
சரி வாங்க. அம்மா அம்மா அம்மா
மாமா எஜமா வராரு, குதிரைல வந்துங்கிறாராம். ஆமா எஜமா வராராம், வா வா வா.
எங்க வீட்டுக்காரர் வந்தா நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ ஆ
பேசாமலே இருக்கணும்.
நானு நான் பேசாம தான் இருக்க போறேன்.
ஆமா, என்ன பார்க்க போற?
போ, ஒன்றும் பார்க்கல. முந்தானி என்ன இவ்வளோ சுருங்கி போய்க்குன்னு பார்த்தேன்.
ஏய், இது பேஷண்ட்ரா இந்த முந்தானி.
ஆ பேசனா போ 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 போ.
ஆமா,
எங்கே போனாலும் தெரியல, எப்போ வருவார் தெரியல, ஆளை காணுமே.
ஐயா வாங்க.
ஆ எஜமா வணக்கம் எஜமா, வா எஜமா, வா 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 வா.
நலமாட இருக்கின்றாயா?
நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் எஜமா, சவிமா இருக்கிறேன்.
ஆமா.
சரி பரவாயில்ல. அம்மா உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க.
என்னுடைய மனைவி எங்க?
என்ன தெரியல, நாலு மாதம் ஒத்து வரேன், அதனால கோவத்தில் இருக்கிறாங்க.
கோபமா இருக்காங்க. அதனால இப்ப பாரு, இப்ப பாரு கோவத்தை தண்ணி வைக்கிறேன்.
அதனால நீ கூப்பிட்டு சமாதானப்படுத்து. கூடு கூடு.
ஏ கண்ணே வசந்தரா, ஏய்
ஏ வாடி வாடி.
ஆ அம்மாப்பா.
என் பொண்டாட்டி நினச்சி கூப்பிட்டுங்க. சாரி விடுங்க, யார் பொண்டாட்டியா இருந்தானே விடு.
சரி சரி சரி, வரப்போ மன்னி.
ம் கண்ணே வசந்தரா, ஆமா வெளியா.
அம்மா
ம் என்ன பண்றான்?
மகாராணி அம்மா,
கூப்பிடு நல்லா.
ஏ கண்ணே வசந்தரா,
வாடி வாடியா.
டேய்
அம்மா
ஐயா நான் என் பொண்டாட்டி கூப்பிட்டுங்கிறேங்க.
உன் முன்னாடி உன் வீட்டுல போயிட்டு கூப்பிடு.
ஆ பக்கத்தில் தாங்க இது என் வீடு.
அதனால அரண்மனையில இருந்து கூப்பிடுடா.
ஆ சரி போ போ, அங்கே பாரு.
நாளைக்கு போய் கூப்பிடுப்பா.
ம்
போ
யார வேண்டா வாடினவன் எவன் தொடப்ப கட்டில அடிப்பேன் யாரா இருந்தாலும் சரி.
தாவுதா இதோ நீ எதில் ஒன்றாலும் அடி
ஆமா, வாடியா போடியா.
டேய் நீங்க போலாம்.
தெரியுமே, எல்லா நாட்டு மன்னரை இப்படித்தான்.
ஏன்
மகாராணி வந்தால் போதும் எங்களை அனுப்பிச்சுடுங்க. அப்புறம் நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சுங்க.
டேய் லவ் பண்ண மாட்டோம், எங்களுக்குள்ள ஆயிரம் பேசுவோம்.
ஆ இல்லை இல்லைன்னு. ஆ
ஆகட்டும் போயிட்டோம். டேய்
அம்மா, நான் வரட்டா? சரி, நான் போய் வரேம்மா.
டேய்
போ போ போ.
கண்ணே வசந்தா, ஏன் என்னை பார்க்க மாட்டியா? என் முகத்தையே பார்க்க மாட்டியா? கண்ணே வசந்தா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது,
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, அந்த மலருக்கு மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கனிமொழி கண் மாறியது. வசந்தரா, ஆமா, ஏன் ஆசையா ஓடி வந்தா அரைசிக்கு வேலை பார்த்தாக்கா வெறுத்து ஓடுறீங்க?
புரியல புரியல.
ஆசையா ஓடி வந்தேன், என்னை அணைக்க வேண்டியதானே?
நான் என்னன்றேன், போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் நாலு மாசம் ஆச்சு.
சரி,
ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற, நாலு மாசம் ஆச்சு. ஒரு கால் உண்டா?
கால் உண்டு.
ஆ கால்.
போன் கால்.
டேய் என்னடா அங்க மாமாவை கூப்பிட்டுக்கிற?
டேய்
அந்த மாதிரி போனா போன இடமாக்கிற எங்கன்னா அடங்குற இடம் நீலா.
எவனை கேக்குற? அவனை பார்த்து கேக்குறியா இல்லை என்ன பார்த்து?
இல்ல உங்க அவனை தாங்க.
ஏய், யாரை பார்த்து கேக்குற?
ஓ மாமா, நாலு மாசமா தெய்வ மாட்டம் கிடக்குறேன்.
தெய்வ மாட்டம் கிடக்குறியா?
அந்த மாரியாத்தாளுக்கு சம நான் தெரியுமா?
மாரியா தலட்டம் கிடக்குறியா? ஒன்னும் புரியலையே எனக்கு.
உனக்கு ஒண்ணும் புரியாதுடா, உனக்கு எது தான் புரியும்.
யார வாட போட?
என்னங்க என்ன மாமா அது உனக்கு என்ன?
ஆமா வசுந்தரா, நான் வந்துட்டேன் இல்ல, இனிமே உன்னை விட்டு போக மாட்டேன்.
என்னங்க நிஜமாவா?
நிஜமா போக மாட்டேன்.
என்னதான் பெண்ணா பிறந்தவங்களுக்கு பொண்ணும் பொருளும் வாரி வாரி கொடுத்தாலும் கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறங்க.
ஆமா,
ஒரு ஆம்பளை அன்றவன் கூட இருக்கணும்.
இருந்துட்டே இருக்கணும்.
ஆமா,
அது இல்லாம இருக்கக்கூடாது ஆம்டா.
நான் என்ன சொல்றேன்னா, பெண்களுக்கு பொன் பொருள் மேல ஆசை இருக்கும் தான், இருந்தாலும் அதை விட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேற.
ம், அப்படியா?
ஆமா,
நான் வந்துட்டேன், இனி உன்னை விட்டு போக மாட்டேன்.
நிஜமா போக மாட்டீங்க?
நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாங்க, எவ்வளவு நாளாச்சு என் இதயம் கவர்ந்து இளம் இளம் குமரா இளம் தென்றல் வா வா என்று அழைக்கிறது.
ஆமா. ஆஹா, அப்படியா?
இதயம் உங்களை வர்ணிக்க தூண்டுகிறது.
தூண்டுகிறது.
அத்தான், இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை நான் மறந்து இருப்பேன். ஏன்பா கொஞ்சமாச்சும் உங்களுக்கெல்லாம் அந்த ஒரு டீசென்ட் தெரியல. ஒரு ஆம்பளை முன்னாடி கட்டி பிடிச்சுங்கிறாங்க, வந்து பார்த்து கிடக்குறீங்களே. நீ அதுக்கு மேலடா இங்கேயே கட்டி பிடிக்கிற.
எவா?
பின்ன என்ன பின்ன
ஏய், உன்னுடைய கணவன் நானு.
சி போங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே காமெடி பண்ணின்னு இருக்குங்க.
என்ன போங்க, உனக்கு வெக்கம் வந்துருச்சு.
ஆமா, என்னங்க, இதயத்தில் நீங்கள் இருந்தாலும் உங்களை நான் மறந்திருப்பேன்.
ஆஹா, என்ன? ஐயோ,
இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
புதுவழி பிரகாசம். அப்படியா?
ஆமா, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே பாடலாம் பாடலாம்.
எப்படி சொன்னால் தானே தெரியும்.
ஒருவர் மீது ஒருவர் தாழ்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் தாழ்ந்து ஓடம் போல் ஆடலாம் பாடலாம்.
கண்ணே வசந்தரா, நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கிறோம்.
என்ன மாமா? ஆமா மாமா.
இந்த நேரத்துல நம்முடைய மக பத்மாவதி எங்க காணோம்?
யார கேட்ட?
நம்முடைய மக பத்மாவதி கேட்டேன்.
யார கேட்ட?
ஏய், நம்முடைய மக பத்மாவதி எங்கடி?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
அம்மா குமாரே,
டேய்.
அம்மாள பாருடா,
ஏமா ஆகுற? என்னம்மா ஆச்சு?
அம்மாளே
இல்லையம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியல. கும்பிட்டாரா?
டாபரே.
என்ன தேவடியா
ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டேன்னு ஒரு வார்த்தை கேட்கணும்.
கேட்கணும்.
அவரு கேட்கவும் இல்லடா.
என்னதான் பண்ணாரு?
அவர் வந்த உடனே
ஆ
என் பொண்ணு எங்கன்னு கேட்கறாருடா.
பொண்ணு எங்கன்னு கேட்டாரா?
டாபரு டாபரு.
எஜமா இங்க வா.
என்ன
அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்பதான் தெரியுது.
எதுக்காக அழுவுற?
நீ வந்த உடனே அம்மா கிட்ட பேசாம பொண்ணு எங்கன்னு கேட்டியா?
ஆமா, என்னுடைய மகளை கேட்டேன்.
இங்க என்ன நடக்குது தெரியுமா? உன் பொண்ணு என்ன கேக்குது தெரியுமா?
என்ன நடக்குது? என்ன கேட்டா?
ஏன் எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்து தேவடியா ஏண்டி சும்மாக்கிறா, போய் தண்ணி எடுத்து தவளை எடுத்து தலைமையில அடிக்குது.
உண்மையை தானே கேட்டேன். இது போல கேட்டேன்.
அது ஒரு பரவாயில்ல, தொடர்பு எடுத்து தலைமையில அடிச்சு பெருகிட்டு பெருகிட்டு இருந்து தெரியுமா?
என்னுடைய மகளா?
இவ்வளோ தூரம் நடக்குதுங்க.
ஆ?
கூப்பிட்டு கேள், கூப்பிட்டு.
என்னங்க மாமா, என்ன அடிக்கிறதா கூட நீங்க எவ்வளவு என்ன அடிக்க, உன் பொண்ணு என்ன அடிக்கிறா வதிக்கிறா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன பேசுறா.
என்ன சொல்லு,
அம்மா அம்மா பேசுறீ. டே காலை நசுக்கி தள்ளிடுங்கடா. பள்ளியில் என்னங்க நீங்க நடிக்கிறதா இருந்தா எவ்வளவு நாள் நடிங்க வேணான்னு சொல்ல.
என்ன
ஏன்னா நீங்க எங்க வீட்டுக்காரு. ஆனா உன் பொண்ணு என்ன அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை செய்யறா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் என்ன கேக்குற.
ஆமாங்க
என்ன கேட்டா அப்படி?
நேத்து கூட என்ன பார்த்து கேக்குறா, நீ யாரு, நீ நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது அந்த தேவடி கேக்குற என்ன பார்த்து.
ஆமாங்க ஆமாங்க. கேட்ட உடனே அம்மா மனசு தாங்க முடியல.
என்ன பண்ணா
இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கவுத்து எடுத்து தூங்க மாட்டி சாவலான்னு ஓடினாங்க. ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது, திரும்பி வந்துட்டாங்க. சரி தண்டவாளத்தை ஜீவனம் தண்டவாளத்தை தேடி போனாங்க. எவனோ தண்டவாளத்தை தேடி வெளிக்காங்க போட்டு போட்டு போனாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், கந்திலாவி சாவலாம், கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் ஓடுவார், கந்தை தூங்கி போட்டார்.
போன ஆமாங்க.
என்ன போட்டுவேன்?
எனக்கு நான் என்ன சொல்றேன், கையால ஒரு அடி அடிச்சாலும் சரி, ஒரு கல்லால ஒரு அடி அடிச்சாலும் சரி, அது கொஞ்ச நாள்ல மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஆமா ஆ
அவன் என்ன கேட்கிற வார்த்தைல ஐயோ கடவுளே எப்போ
ஆ சரிம்மா.
அப்படியே குத்துதுங்க.
ஆமா ஆமா
அதனாலதான் நான் என்ன சொல்றேன், இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
அது ம்
ஒரே முடிவு தான், எஸ் ஆர் நோ.
தெரியுமா அம்மா சொன்னது கேட்டியா?
கேட்டுன்னு தானே இருக்கிறேன்.
பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
அடச்சி, பொண்டாட்டி பெத்துக்குவாங்களா?
ஐயோ ஐயோ தப்பா சொல்லிட்டேன்.
பொண்டாட்டி கட்டுவாங்களா? அடி பாவி, உலகமாக நடிப்புடி. என்னுடைய மக அப்படி என்னடி உனக்கு குடும்பம் செய்யறான்?
ஒவ்வொரு நாளும் என்னுடைய மகளை கொடுமை செய்திருக்கிறேன். முதல்ல வந்தது தாரன்னவங்க, ரெண்டாவது எனக்கு என்னுடைய மகளுக்கும் பாரமா வந்துட்டு. பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணுவாங்க, ஆனா அந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை.
ம்
என்னுடைய மக அப்படி உன்னை என்ன கொடுமை செய்யறான்? என்னுடைய மக இருக்கிறது உனக்கு பிடிக்கலனா எங்கேயாவது ஒரு பாயடைஞ்ச கிணறு ஏரிய குட்டியை பார்த்து ஒரே அடியை தள்ளிட்டு போடு, ஒரே நாள்ல தலைமொழி விட்டு போற. நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
இதுக்கு தான் மாத்தி மாத்தி பேசியிருந்தேன்.
இதுக்கு தண்டை ஒண்ணு வச்சுங்கிறேன் வேலைக்குடா.
ஆ தூக்கி வக்கல வச்சுக்கோங்க.
சரி விடு மாமா. என்னங்க இத பாருங்களேன், இங்க பாருங்க.
ஆ ஆ சொல்லு.
எதுல விட்ட?
அதில் தான்.
ஆ, எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஆ பொண்ணு பிடிக்கல, கிணறா குட்டியா பார்த்து தள்ளுன்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்கால்தார் பெத்த பொண்ணு எதிரா பழஞ்ச கிணறோ குட்டியோ பார்த்தாலும் தான் முத வேலை.
எங்கேயும் போப்பாரு, நம்ம நந்தவனத்துல இருக்குது.
ஆ, சீக்கிரம் வா.
வா போலாம்.
ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போரா திரும்பி வர முடியாது, கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு, ஆறு அடி வீடு.
Cinema cinema.
ஏமா ஏன் என்னை பார்த்து பயத்து போற? அம்மா அடிப்பேன் தானே?
ஆமாம்மா,
அம்மா அடிக்க மாட்டேன்டி, திட்ட மாட்டேன்டி, உன் காலைல கூட விழ சொல்றியா?
உண்மையா சொல்றீங்க? என்னம்மா பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? அம்மா நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா நந்தவனம் போலாமா? வாங்க வாங்க போலாம், வாங்க வாங்க.
ஆ போலாமே, ஓடி வாங்க.
இல்லம்மா, அதை பார்த்து என்ன பண்ணணும்?
நீ என்ன பண்றேன்னா, உனக்கு ஒரு முக்கியமான வேலை.
ஆ சொல்லு.
அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன், நீ லபுக்குன்னு தள்ளிடு.
சரி லபுக்கு நான் பார்த்துங்க போ.
ஆமா, வர வர வர. எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா?
ஏமா லபுக்குன்னா என்னம்மா?
எவ்வளவு அழகா இருக்கு பாருடி.
ம்
இந்த மலர்லாம் பார்க்கும்போது அளவில்லாத சந்தோஷம் தானே?
ஆமாம்மா.
ஆமாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டும், அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்துல கல்யாணம் வீதி ஊர்கோலம் முடி முடிச்சு பொண்ணு வருத்த ஓடி வருவாண்டி. பார்த்தா ஊர் வழங்கான் பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தாண்டி நான் பார்த்து ஒண்ணு கேட்டாலும் ஒண்ணு சொல்ல மாட்டாண்டி. நகை நட்டு சேல மறைகொடு வேலை நாளை வரும் நினைப்பாண்டி.
ஐயோ, இங்க ஒரு பூவா.
ஆமா
ஓ, ரொம்ப ஆயிரத்துல இருக்குது, என்னால ஏற முடியாது, ஓட்டு வலிக்குது.
எனக்கு அது வேணுமே, நான் ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடுந்த கிணறு இருக்கிறது.
ஆமா
தப்பி தவறி விழுந்தா என்னமாகிறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
வேலூர் போயிடுவேன்.
அம்மா உனக்கு மலர் தானே வேணும்?
ஆமாண்டி எனக்கு வேணுமே, பறிச்சு தரியா?
என்கிட்ட சொன்னா கொண்டு வர மாட்டேனா? இதோ நான் கொண்டு வரேம்மா, இதை கொண்டு வரேன்.
ஏறு ஏறு வேலை அபுக்கா.
ஏன் பொருட்களை கழிப்பது என்றால் மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
ஓகே.
இறந்து போன குலத்துக்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பணம் பரசாட்டப்படுகின்றது.
அம்மா பணமா நீ பறிக்க வேண்டாண்டி, அது இருக்கிற காவல்கார கைத இவ்வளவு பெரிய சிரிப்பு.
ஏம்மா?
அம்மா அம்மா தள்ள தானே இட்டு வந்த, ஏன் திருப்பி அமிச்ச?
அம்மா எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு புரியல.
அவளை தள்ளும் பொழுது தண்டோரப்பட்டாங்களே என்னன்னு.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டார். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யமும் பத்து லட்சம் ஒன்னு. அதுக்கு இது என்ன சம்பந்தம்?
டேய் நீ என் சக்காதார பெத்த பண்ண அந்த பழந்த இடத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கர்மாந்திரம் பண்ண.
புரியல. ஆ, உன் கஜானா காலி ஆயிடும். ம்
ஆ அந்த மத்தியபதாம் நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னனுக்கு ஒரே மகன் ஒப்பற்ற மகன் பெயர் சிவமணி.
ஆ ஆ
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காத்தியார் பெத்து போன கல்யாணம் பண்ணி வச்சா.
ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி அந்த நாட்டு ராணி ஏட்டியா மூடு, அவன் காட்டு சோறு பணம் மூடுவான்.